மன்னார் நகர பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கிராமமே துள்ளுக்குடியிருப்பு. சுமார் 350க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் இங்கு வசித்து வருகின்றனர். கடலை அண்டிய கிராமமாக இருப்பதால் இவர்கள் சுத்தமான குடிநீருக்காக அனுபவித்த துன்பங்களோ ஏராளம். இந்த மக்களின் பிரச்சனையை கம்மத்தவின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். மக்களின் தேவை அறிந்து மிக குறுகிய கால பகுதியிலேயே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்ட கட்டமைப்பு பூர்த்தி செய்யப்பட்டது. மக்களின் ஏக்கங்களை நிவர்த்திக்கும் வண்ணம் இந்த திட்டம் இன்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது. மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வரின் ஆசியுடன் அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற்றது. கொழும்பு ரோஸ்மீட் ஒழுங்கையைச் சேர்ந்த டாக்டர் தியாகராஜா நாகேந்திரவின் நினைவாக வெள்ளவத்தையில் வசிக்கும் ஓய்வு பெற்ற பட்டய கணக்காளர் பி. சிவேந்திராவும் அவரது பாரியாரும் இந்த திட்டத்திற்கான நிதியுதவியை வழங்கியுள்ளனர். கடற்படையினர் இந்த திட்டத்திற்கான தொழில்நுட்ப பங்களிப்பை வழங்கினர். நிகழ்வில் மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்பணி தமிழ்நேசன் அடிகளார், அருட் சகோதரி மேரி மெட்சலின், நியூஸ் ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் பணிப்பாளர் கந்தவேல் மயூரன், மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் மனோகரன் பிரதீப், மன்னார் நகர பிரதேச செயலாளர் காந்திராசா காந்திபன், துள்ளுக்குடியிருப்பு கிராம சேவகர் எம் டக்ளஸ் குரோஸ், அபிவிருத்தி உத்தியோகத்தர் எம் துஷ்யந்தி, தலைமன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி பிரதான போலீஸ் இன்ஸ்பெக்டர் KKJ Thushara, Pesalai பதில் போலீஸ் அத்தியட்சகர் PKC Mathara ஆராய்ச்சி, கடற்படை சார்பில் லெப்டினன்ட் கர்னல் நிஷங்க குணத்திலக்கு, கம்மெத்த பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரல் உள்ளிட்ட கம்மெத்த உறுப்பினர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
எமது பணியிலே இந்த மக்கள் பணி என்பது மிக முக்கியமானது. அது வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், சுனாமியாக இருக்கலாம், வறட்சியாக இருக்கலாம், இன்னாரென்ன பல துன்பங்களாக இருக்கலாம். நாங்கள் மக்கள் மத்தியிலே நிற்கின்றோம். மக்கள் உங்களுக்கான தேவை ஒன்று இருக்கின்ற போது நீங்கள் நம்பிக்கையோடு எங்களிடம் வருகின்றீர்கள். இந்த பிரச்சனையை தயவு செய்து நீங்கள் தீர்த்து தாருங்கள் என்று. அதே புறம் மறுபக்கம் திரு சிவேந்திரா போன்ற தனவந்தர்கள் இருக்கின்றார்கள், கொடையாளிகள் இருக்கின்றார்கள், இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கையான ஒரு இடம் தேவை. அவர்கள் வழங்குகின்ற பணம் உரிய முறையிலே மக்கள் மத்தியிலே சென்று சேர வேண்டும். ஆக அவர்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் இந்த பணியை சரியாக செய்வோம் என்ற நம்பிக்கை. இவர்களிடம் கொண்டு போய் சேர்த்தால் இவர்கள் அதனை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையால் தான் நாங்கள் இயங்குகின்றோம். எங்கள் இயக்கம் அங்கேதான் இருக்கின்றது. எதிர்காலத்தினுடைய மாற்றத்திற்கான சிந்தனை தளமாக நான் இந்த நிகழ்வை பார்க்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய சிந்தனை மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் சமூகமாக முன்னேறப் போகின்றோம். இந்த சிந்தனை மாற்றத்தின் ஊடாகத்தான் நாங்கள் கட்டியெழுப்ப நினைக்கின்ற அடுத்த தலைமுறையை நாங்கள் கட்டியெழுப்ப முடியும். அழகான ஒரு இலங்கையை கட்டியெழுப்ப முடியும். நவீன இலங்கையை கட்டியெழுப்ப முடியும். அதற்கான அடிப்படை இந்த சிந்தனை மாற்றம். கடந்த கால தவறுகள் திருத்தப்பட வேண்டும். ஆனால் கடந்த காலத்தை மட்டும் மனதிலே வைத்துக்கொண்டு எதிர்கால எங்கள் கனவுகளை நாங்கள் மறந்துவிட முடியாது.
இந்த துளுக்குடியிருப்பு ஆஸ்மோசிஸ் பிளான்ட் உதவி செய்ய எப்படி எங்களுக்கு தெரியும் இங்கே இப்படி ஒரு வேணுமென்று கம்மெத்த ஒரு புத்தகம் செய்தாங்க. அங்கே போட்டிருக்கு 400 குடும்பங்களுக்கு தண்ணீர் வேணும். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நிச்சயம் எங்களுக்கு தெரியும் மன்னாரில் கூடிய ஆக்கள் கத்தோலிக்காக்கள் எங்களுக்கு தெரியும். என்னுடைய நோனா சிங்கள புத்த மதம், நான் தமிழ் இந்து மதம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாளும் பார்க்க மாட்டோம் முஸ்லீமா சிங்களமா தமிழா வித்தியாசம் பார்க்க மாட்டோம். அப்போ நீங்கள் எல்லாரும் அந்த பிளான்ட் கவனமாக பாவிக்க வேணும், சரியா?
நிகழ்வை துள்ளுக்குடியிருப்பு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் அலங்கரித்தன.
நீரின்றி அமையாது உலகம் என்று இன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே திருவள்ளுவர் கூறியிருக்கின்றார். மனிதன் மட்டுமல்ல, மரங்கள், தாவரங்கள், மிருகங்கள் அனைத்துமே இந்த நீரை மையப்படுத்தியதாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய நாளிலே துள்ளுகுடியிருப்பு கிராம மக்களாகிய உங்களுக்கு இந்த கம்மெத்த திட்டத்தினூடாக வழங்கப்படுகின்ற இந்த குடிநீர் திட்டத்துக்காக இந்த நிறுவனத்தாருக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
10-15 வருடங்களுக்கு முன்பு நீரை காசு கொடுத்து வாங்கவில்லை. அப்பொழுது நீர் காசுக்கு விற்போம் அல்லது வாங்குவோம் என்றால் சிரித்திருப்போம். ஆனால் இன்று நாங்கள் நல்ல குடிநீரை கொடுத்தாலும் இல்லை வேண்டாம் என்று போத்தல் தண்ணி வாங்கி குடிக்கிற மனநிலைக்கு மாறிவிட்டோம். நீரிலே அசுத்தமாக இருக்கிறதா, சுத்தமான நீரை தேடிச் செல்கின்றோம். பிரதேசத்தின் தேவைப்பாட்டை உணர்ந்து கம்மெத்த குழுவினர் அவ்வாறான ஒரு செயற்திட்டத்தை இங்கே செய்திருக்கின்றார்கள். மிகவும் வறுமையான பகுதிகளுக்கு சென்று தேவையான செயற்திட்டங்களை தெரிவு செய்து ஒரு நிலையான செயற்திட்டமாக அவர்களுடைய செயற்திட்டங்களை செய்து கொண்டிருப்பதை பார்வையிடுகின்றோம்.
மக்களுடைய தேவைகள் அனைத்தையுமே அரச துறையினால் முற்று முழுதாக தீர்த்து வைக்க முடியாத நிலை காணப்படுகின்றது. சில சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே இவ்வாறான தனியார் நிறுவனங்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் இதுக்குள் இணைகின்ற போது மக்களுடைய அடிப்படை தேவைகளை நாங்கள் முழுவதுமாக பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த கம்மெத்த குழுவினருக்கு எங்களுடைய பிரதேசம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
கிராமத்தில் உள்ள கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கம்மத்துவினால் போஷாக்கு உணவுப் பொதிகளும் இதன்போது வழங்கப்பட்டன.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.